Hey my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். So and welcome to our channel. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடேன்றதுனால ஃப்ரைடே ரொட்டீன்ஸ் எல்லாம் வந்து மார்னிங்லேருந்து ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் வந்து கவர் பண்ணிகிட்ருக்கேன். பெரிய பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் ஸ்கூல் அப்படின்றதுனால கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி இருக்காங்க. எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் லீவு அப்படின்றதுனால கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க. பட் இவங்க வந்து ஃபிஃப்த்து கம்ப்ளீட் பண்ணி சிக்ஸ்த்து போகிறதுனால அவங்களோட கேம்பஸே சேஞ்ச் ஆகுது. அதுவும் இல்லாமல் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே வந்து வேறு வேறு ஸ்கூலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டென்ஷன் வந்து அவங்களுக்குள்ளே இருக்குது. அவங்க ரொம்ப ஃபீலிங்காகவே இருக்காங்க. நானும் வந்து இதெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி தான் வந்து அனுப்பி விட்டுருக்கேன். பட் இருந்தாலும் அவங்க குழந்தைங்க கஷ்டப்படும் போது, ஏதாவது ஒரு பொருளை மிஸ் பண்ணும்போது நமக்கு பெற்றவங்களுக்கு ஒரு ஃபீலாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் எனக்குமே இருக்குது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரைடே vlog-ஐ நாங்கள் எப்படி கொண்டுட்டு போகிறோம் அண்ட் இந்த ஃப்ரைடே வந்து எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பிகினிங் டு எண்டு வரைக்கும் மறக்காத பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே. ஸோ ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருக்குமே வந்து தெரியும், இன்றைக்கி வந்து கொஞ்சம் மற்ற நாளோடு இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை இருக்கும்னு. ஸோ காலையில் எழுந்து வந்து டக் டக்குன்னு வந்து முள்ளங்கி சாம்பாரும் காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் போட்டு ஃப்ரை மாதிரி செஞ்சுட்டேன். பாப்பா வந்து அவங்களோட எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 2 எக்ஸாம்ஸ். ஸோ நாளைக்கும் 2 எக்ஸாம்ஸ் அப்படி வச்சு வந்து நாளையோட வைண்டப் பண்ணுறதா இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்க எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. காலையில் இப்போ நான் காட்டுற டைம் வந்து பார்த்திங்கன்னா 6:45, பயங்கர வெயில். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அதோட டெக்ஸ்சர் பார்க்கும்போதே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி சாம்பார் சாப்பிட்டு கொஞ்சம் நாள் ஆகிடுச்சு. ஸோ அதனால் எனக்கு முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா சாம்பார்னால் எனக்கு முள்ளங்கி ரொம்ப பிடிக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் போட்டு ஃப்ரை பண்ணலான்ட்டு ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு வந்து போட்டு ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இன்பிட்வீன் கேப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிட்டு வாஷிங் மிஷினில் வந்து துணியை வந்து போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷினில் வந்து துணியை வந்து போட்டுட்டு வந்தேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து காலிஃப்ளவர் போட்டு ஜஸ்ட் வந்து ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்து இதுதான். சாப்பிடும்போது நம்ம அந்த சாம்பார் சாதத்தோட இது வச்சு சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். அண்ட் அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸும் விசில் வந்துச்சு. பெரிய பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக் வந்து பண்ணிட்டேன். அவங்க வந்து பாப்பா வந்து நீங்கள் டக்கு டக்குன்னு பேக் பண்ணி வச்சுருங்கம்மா, நான் வந்து ஸ்கூலுக்கு டக்கு டக்குன்னு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டு இருந்தாங்க. சரி அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட லஞ்ச் பேக் வந்து யூஸ்வலாக வந்து நான் தான் பேக் பண்ணுவேன். ரொம்ப ரேராக வந்து அவங்க பேக் பண்ணுவாங்க. ஸோ பேக் பண்ணி முடிச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டேன் நான். அவங்களுக்கும் சாப்பாடு போட்டோம் அப்படின்னா வந்து அவங்க சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க இல்லையா. அதுவும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சுட சுட சாப்பாடு கூட எனக்கு நெய் வந்து போட்டு கொடுங்க, அப்போ தான் வந்து சாம்பார் கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பில் நெய் வச்சுருந்தேன். பாப்பாவே வந்து நெய் வந்து ஊற்றிக்கிட்டாங்க.
ஊற்றி வந்து நல்லா சாப்பிட்டுட்டு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஆனால் அண்ணா பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் ஃபைனலாக ஸ்கூலுக்கு வந்து கிளம்பி ரெடி ஆகிட்டு வந்து மேலே வந்து நான் ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேரில் உட்காந்து ஜாலியாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு டைம் ஆடிக்கிறேன், இன்னும் ஒரு டைம் ஆடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆடிட்டே இருந்தாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் அவங்களும் வந்து அவங்களோட இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் ஸ்கூல் இருக்கும் அப்படின்ற மாதிரி என்கிட்ட வந்து ஜஸ்ட்டு பேச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க குட்டி பாப்பா அப்போ தான் வந்து தூங்கி எழுந்து வந்தாங்களா. ஸோ அவங்க அக்கா வந்து கரெக்டாக அவங்க வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. கிளம்பும்போது அம்மா இந்த யூனிஃபார்ம் இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் போட முடியும் அப்படின்ற மாதிரி ரொம்ப சேடாக வந்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து லன்ச் பேக் வந்து கொடுத்துட்டேன். ஸோ அவங்க பேக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் வந்து போட்டுக்கிட்டாங்க. அதாவது டேங்க் இருக்கு இல்லையா, டேங்க் வந்து இன்றைக்கி வந்து அவங்க வாட்ரு வந்து எடுத்துக்கல, தண்ணி வந்து எடுத்துக்கல. அந்த பாட்டிலில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ டேங்க் ஜூஸ் வந்து போட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க வந்து அவங்க தங்கச்சிக்கு வந்து பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க தங்கச்சும் ஸ்டெப்ஸில் இறங்க ரெடியாக இருந்தாங்க. அதுக்குள்ளே நான் வந்து தூக்கி வச்சிட்டேன் பாப்பாவை. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா தம்பி பையன், அண்ணா பொண்ணு, என்னோடய பெரிய பாப்பா எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டாங்க. மேலே வந்து அந்த போர்ட்டிகோவில் வந்து குட்டி பாப்பா வந்து அந்த குட்டி குட்டியாக இருக்கு இல்லையா, அந்த வேலியில் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு ஒரே அழுகை பாப்பா. நானும் வந்து சரி அவங்க என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கப்புறம் நானும் குளியல் போட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு குட்டி பாப்பாவையும் குளிக்க வச்சுட்டு அவங்களுக்கு பொட்டெல்லாம் வந்து பூஜை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாமி கும்பிட்டு பாப்பாவுக்கும் வந்து பொட்டெல்லாம் வச்சு விட்டுட்டேன். இதுக்கப்புறம் வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து லேட்டராக வந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவுக்கு வந்து சரி கிரேப்ஸ் எல்லாம் கொஞ்சம் கழுவி கொடுக்கலாம் அப்படின்ட்டு கிரேப்ஸ் எல்லாம் வந்து கழுவி கொடுத்தேன். ஸோ அவங்க வந்து வச்சுட்டு சாப்பிட்லாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே வந்து பாப்பா வந்து சாப்பிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. இது வந்து இப்போது பொமக்ரனேட் சாப்பிட்றாங்க இல்லையா, மாதுளம்பழம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் பாப்பா வந்து ஒரு தூக்கம் போடுறதுக்கு முன்னாடி, அதாவது ஆஃப்டர்நூன்னு பாப்பாவை தூங்க வைக்கலாம் அப்படின்னும் போது அவங்க வந்து தூங்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அம்மா வந்து தூக்கிட்டு போனாங்க. அவங்க தான் வந்து தூங்க வச்சாங்க. இந்த டைமிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ நான் பேசுகிற டைமிங் வந்து கரெக்டாக அந்த எக்ஸாக்டாக வந்து 4:50 குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. ஸோ அண்ணா பொண்ணு வந்துட்டு பர்ஃப்யூம் ஸ்மெல் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. என்னோடய பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க உட்காந்துக்கிட்டு ரொம்ப சேடாக இருந்தாங்க. ஏன் பாப்பா ஏன் பாப்பா அப்படின்னு கேட்டதுக்கு பாப்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நாளைக்கு மட்டும்தான் ஸ்கூலு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ரொம்ப வந்து மிஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். நாளை அதாவது என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு வந்து வேறு ஸ்கூல் மாறுறாளாம், எனக்கு அடுத்த வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. நானும் வந்து இதெல்லாம் கடந்து தான் போகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா வந்து அம்மாவும் ஸ்கூல் படிக்கும்போது இப்படி தான் இருந்துச்சு. நானும் 5th படித்தேன், 6th போனேன், அப்புறம் 10th போனேன், 12th போனேன். ஸோ ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் ஒரு ஒரு மாதிரி தான் வந்துட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு.
குழந்தைங்களாம் சரி ஒன்றா வந்து ஒரே இடத்துல அசம்பிள் ஆகிட்டு இருந்தாங்க. Because ஏன்னா வந்து கீழ் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அம்மா வீட்டில் எக்ஸ்ட்ரா இன்னொரு ரூமில் வந்து ஏசி ஃபிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி எல்லாத்தையும் ஒரே இடத்துல உட்கார வச்சாச்சு. அண்ணா பொண்ணு வந்து அவங்க வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் தம்பி குழந்த வந்து குட்டி குழந்த வந்து அவன் தூங்கிட்டான். அவங்க அத்தையோட ஃபோனை வச்சு குஷி வந்து வீடியோவோட ஸ்பீடெல்லாம் மாற்றிட்டாங்க. அவங்க சரி வாங்கி மாற்றலான்றதுக்குள்ளே அவள் அழ ஆரம்பிச்சிட்டா. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ரூமில் வந்து ஏசியெல்லாம் ஃபிட் பண்ணிட்டாங்க. பண்ணதுக்கப்புறம் பெரிய பாப்பா வந்து அம்மா எனக்கு இந்த சைஸில் வந்து எனக்கு பொம்மை வாங்கி கொடுங்க, இந்த பொம்மை வந்து பாருங்கள் என் சைஸில் இருக்குது, எனக்கு இதை வச்சு தூக்கி வச்சு விளையாடுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, அழகாக இருக்குல்ல, என்னை வீடியோ எடுங்க, என்னை ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்லி என்னை கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. நானும் அவங்கள வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் வந்து நம்மலாம் வந்து டின்னர் வந்து ஒன்றா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி என்ன தான் பண்ணுறாங்கன்னு கிச்சனுக்குள்ளே போயிட்டு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து காய்கறி எல்லாத்தையும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து கட் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷனும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருந்தாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வந்து கட் பண்ணியிருந்தாங்க. பாப்பா வந்து அதுக்கப்புறமும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது பாப்பா அப்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோனில் வந்து ரைம்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ குழந்தைங்களாம் உட்காந்து டிவி பார்த்துருந்தாங்க. டிவியில் என்ன பார்க்குறாங்கன்னு பார்த்தா குட்டி குட்டியாக அந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து ஃபைனலாக ஏசி வந்து ஃபிட் ஆகி முடிச்சிருச்சு. கிச்சனில் போனால் வாசனையாக இருந்தது, கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு வந்து எல்லாம் வந்து குழந்தைங்களோட வந்து சேர்ந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக்சுவலி கிரேவி வந்து பார்க்கும்போதே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேயே வந்து நாங்கள் எல்லாம் சாப்பாடெலாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஆனால் குட்டி பாப்பாவுக்கு மட்டும் அங்கே வந்து எங்களால் வந்து ஊட்ட முடியல. ஏன்னா வந்து அவங்க அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆனதுனால சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம மேலே போயிட்டு நம்ம ரூமில் போய் ஊட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் மேலே வந்ததுக்கப்புறம் ஜஸ்ட்டு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு வந்து ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன். பாப்பா வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப முரண்பட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களையும் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட வச்சுட்டு துணி வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் துணி ஹெவியாக இருந்தது. அது என்னவோ தெரியல, எனக்கு மட்டும் வந்து துணி வந்து மடிக்கிறதுக்கு அப்பப்போ சேர்ந்துக்கிட்டே இருக்குது. வாஷிங் மிஷினில் துணி துவைக்க போட்டுக்கிட்டே இருக்கேன், சேர்ந்துக்கிட்டே இருக்குது, அப்படி தான் இருக்குது. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக துணியும் மடித்து முடிக்க போகிறேன்.
துணி மடிக்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் துணி வந்து மடிச்சிட்டு இருந்தேன். குட்டி பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அக்கா தம்பியெல்லாம் யாரும் வந்து மடிக்கவே விடலை. ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்களா, சரின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுற சின்ன சின்ன சேட்டைகளெல்லாம் வந்து அப்படியே ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடு துணியும் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து மடிச்சிட்டே இருந்தேன்னா. அண்ட் வந்து சாப்பிட்டது.
சாப்பிட்டதில்லை, ஐ மீன் பாப்பா வந்து அவங்களோட லஞ்ச் பாக்ஸை சாப்பிட்டது வந்து எடுத்துகிட்டு வந்து சிங்கில் கழுவிட்டு அப்படியே வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் விளக்கி வச்ச பாத்திரத்தெல்லாம் நான் விளக்குனேன் அப்படின்னு நான் அதான் சொன்னேன், பாப்பா கிட்ட கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன், நான் விளக்குனது எனக்கு தெரியாதா பாப்பா அப்படின்ட்டு, கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருந்தா பாப்பா. அடுத்தது அவங்க அக்காவும் தங்கச்சும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜாலியாக முத்தம் கொடுத்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதில் அவங்க மாமா வந்து முத்தம் கேட்டான். அவன் உடனே வந்து போடா உனக்கு கொடுக்க மாட்டேன்ற மாதிரி வந்து தள்ளி விட்டுட்டா. அவங்க அக்கா கேட்ட உடனே வந்து ஆசையாக வந்து முத்தம் கொடுத்துட்டு இருந்தா. அது பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது. கன்னத்தை அதுவும் வந்து இந்த சப்பி சப்பி சீக்ஸை வந்து பார்த்திங்கன்னா கிள்ளி கிள்ளி வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஸ்வீட்டாக வந்து முத்தம் கொடுத்துட்டு இருந்தா. இதனால வந்து அவங்க மாமா வந்து கடுப்பாயிட்டான். உடனே என் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே விளாண்ட வரைக்கும் போதும், இதுக்கு மேலே படித்து எதாக இருந்தாலும் ஒப்பிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்டே வந்து கொஸ்டின் வந்து கேட்டுகிட்டே இருந்தேன். அவங்களும் வந்து ஆன்சர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஏன் பாப்பா கிழிச்சிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இல்லைம்மா அது வந்து பாப்பா தான் கிழிச்சிட்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு தான் ஸ்கூலோட அதாவது ஃபைனல் டே இல்லை, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி. அப்புறம் நானும் சரி ஓகே எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து விட்டுட்டேன். அவங்க வந்து ஃபைனலாக எல்லா கொஸ்டின்ஸும் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டைம் வந்து கோ த்ரூ பண்ணி அவங்களோட எக்ஸாம்ஸ்க்கு வந்து அவங்க ரெடி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து என் பொண்ணெல்லாம் படித்து முடித்ததுக்கப்புறம் தான் வந்து தம்பி வந்து பேக் எடுத்துகிட்டு வந்தான். அவங்க அம்மா வந்து 2 அடி வச்சதுக்கப்புறம் தான் அவனுக்கு படிக்கணுன்னே தோணியிருக்கு. பேக் எடுத்துகிட்டு வந்து அந்த கடுப்பில் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு எது எது எங்கெங்கே வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்தான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக தேடுறேன் தேடுறேன்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து நோட்டை கண்டுபிடிச்சிட்டான். ஃபைனலாக நோட்டு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு சொல்லிக் கொடு அப்படின்ற மாதிரி சொன்னான். சரி டைம் வந்து இதுக்கு மேலே வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு.
ஸோ எங்களோட ஃப்ரைடே விலாக் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இப்படி தான் வந்து போச்சு. என்னவோ தெரியல, இன்றைக்கெலாம் வந்து சுத்தமாக வந்து காற்றே இல்லாத ரொம்ப பயங்கர புழுக்கமாக இருக்குது. எனக்கு கிச்சன்லேயும் நிற்க முடியல, ஹால்லேயும் இருக்க முடியல. சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு வெளியே காற்றோட்டமாக உக்காரலான்னு வந்தேன். பட் காற்று சுத்தமாக இல்லை. இப்போவே வந்து எப்படி சொல்கிறது, வெயில் அந்தளவுக்கு அடிக்குது, அனல் போடு போடுன்னு போடுது, அந்த மாதிரி இருக்குது. பாதத்தை வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த அளவுக்கு வைக்கவே முடியல, அந்த அளவுக்கு சூடு இருக்குது. மே மாதம்லாம் எப்படி வந்து வெயில் வந்து இருக்குன்னு தெரியல, எப்படி நாங்கள் ஓட்ட போகிறோன்னு தெரியல. நைட் வந்து பார்த்திங்கன்னா ஏசி ஓடுறது மார்னிங் வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் சரி கரண்ட்டை சேவ் பண்ணலாம், கொஞ்ச நேரம் ஃபேனில் தூங்கலாம்னு நினச்சாலும் அந்த மொத்த அனலும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டோட்டலாக இறங்குதா. அதனால வந்து பார்த்திங்கன்னா வேறு வழியே இல்லாமல் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஒர்க் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டைமும் வந்து பார்த்திங்கன்னா 9:35 இந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ விலாகையும் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு ஆஸ் யூஷுவலாக வந்து எடிட்டிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye bye and thank you for watching our videos.